குறை மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க திமுக. இன்னைக்கு ஒரே ஸ்டேஜ்ல சென்னை மெட்ரோ ரயிலுக்கு 63,000 கோடியை வாங்கி கொடுத்தார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு மதுரை கோவைக்கு மெட்ரோ ரயிலுக்கு சாதாரண ஃபைலையும் கூட சரியா அனுப்பல திமுக. ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்ததும் அந்த ரெண்டு திட்டம் வரும். இன்னைக்கு அதுதான் நம்ம பொதுக்குழு தீர்மானத்துல கூட வந்திருக்குது. ஆகவே இன்றைக்கு யாருக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் உறுதியாக எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி. நம்முடைய பணியை நாம் சிறப்பான முறையில் செய்ய வேண்டும். இங்க இருக்கிற நீங்க தான் இதுக்கு முன்னாடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா அவர்களையும் முதலமைச்சராக உருவாக்கினீங்க. அதே போல இந்த 26 நமக்கு முக்கியமான தேர்தல். இங்க பாத்தீங்கன்னா திமுக எஸ்ஐஆர் எதுக்குன்னு சொல்லி போட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறான். எஸ்ஐஆர் எதிர்ப்பாக கூறி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்க ஓட்டு இருக்குதான்னு பாருங்க, குடும்ப ஓட்டு இருக்குதான்னு பாருங்க. எங்க மாவட்டத்தில் ஒரு நகர செயலாளர் குடும்பத்துல 5 ஓட்டு அவங்க குடும்பத்திலே இல்ல, ஒரு நகர செயலாளர் குடும்பத்திலே ஓட்டு இல்ல. ஆகவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு இருக்குது. யாருமே திமுக ஓட்டு போடுறது இல்ல. ஆனால் திமுக காரன் கடைசி வரையிலும் அவன் 2 பேர் இருந்தாலும் போய் அந்த ஒவ்வொரு பூத்துலயும் போய் வேலைகளை பார்ப்பான். நம்ம 50 பேர் இருப்போம், நம்ம கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம், நம்ம தான் முதலமைச்சர், அண்ணன் தான் முதலமைச்சர் நினைச்சிட்டு அப்படி இருப்போம். ஆனால் நம்முடைய பணிகளை நம்ம சிறப்பா பண்ணோம். 2021 நம்ம ஆட்சிக்கு வர வேண்டியது கண்டி நிச்சயமா நம்முடைய ஆட்சி. யாரு திமுக வர வேண்டும் என்ற ஓட்டமே போடல. 3% கிடையாது, கரெக்டா பார்த்தா 1.5% தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய பணிகளை கண்டிப்பா சிறப்பா பண்ணணும். இந்த ஒரு மாதம் இந்த எஸ்ஐஆர் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து தெளிவா பார்த்து எல்லா ஓட்டுகள், நம்முடைய வாக்குகள், நம்ம குடும்ப வாக்குகள், நம்முடைய அண்ணா திமுக ஓட்டுகள், நம்ம ஓட்டு போட மக்களுடைய ஓட்டுகள், பொதுமக்கள் ஓட்டுகள் எல்லாம் நீங்க சரி கவனமா பார்க்கணும். இது முக்கியமான பணி என்று சொல்லி நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணியை எடப்பாடியார் அமைப்பார். ஆனால் தில்லு முள்ளு திமுக பண்ணுவோம். அதை சரி பண்ணக்கூடிய பணி இங்க இருக்க அத்தனை பேர், தமிழ்நாட்டுக்குரிய ஒன்றிய நகர பேரூராட்சியாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கீங்க. உங்க கையில தான் இருக்கு. இனிமேல் இந்த 100 நாட்கள் முழுமையாக நமக்கு தேர்தல் பணி மட்டும்தான். நமக்கு ஒரே ஒரு பணி, அனைவருடைய எண்ணமும் எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும். அவர் வந்தா தான் இந்த கட்சிக்கு வாழ்வு, அத்தனை பேருக்கு வாழ்வு. ஆகவே இந்த சிறப்பான இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வருக வருக வரவேற்றது மட்டுமல்ல, அனைவருக்கும் நன்றி கூறி இந்த சிறப்பான கூட்டத்துக்கு என்னை பேச அனுமதித்த அத்தனை பேருக்கு வாழ்த்துக்களை கூறி, பொதுச்செயலாளருக்கு வாழ்த்துக்களை கூறி, தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டத்தை செயல்படுத்தும் வகையில் மக்கள் விரோத விடியா திமுக அரசை அடியோடு வீழ்த்தி குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து மாண்பு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களின் தலைமையில் அம்மாவின் பொற்கால ஆட்சி அமையும் என்பதை உறுதி.